மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அருளிய மகாசக்தி பஞ்சகம், அதுல ஐந்தாவது பாடலை பார்க்கலாம். தவத்தினை எளிதா புரிந்தனள் யோக தனி நிலை எளிதென புரிந்தாள். சிவத்தினை இனிதா புரிந்தனள் மூட சித்தமும் தெளிவுறச் செய்தாள். பவத்தினை வெறுப்ப அருளினள் நானாம் பான்மை கொன்றவள் மயம் புரிந்தாள். அவத்தினை களைந்தாள் அறிவென விளைந்தாள் அனந்தமா வாழ்க இங்கவளே. ரொம்ப ரொம்ப அருமையான பாட்டு இது. ரொம்ப அழகா இருக்கு இந்த பாட்டு படிக்கவே. தவத்தினை எளிதா புரிந்தனள். எனக்கு வந்து தவத்தை ரொம்ப ஈஸியா பண்ணிட்டாம்பா. எனக்கு தெரியவே இல்லை நான் தவம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது கூட எனக்கு புலப்படுறது இல்ல. தவம்னா என்ன? உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு அப்படின்னு தவம் அதிகாரத்துல திருவள்ளுவர் எழுதுறார். நம்ம உடம்ப நம்மளா விரும்பி வருத்திக்கிறது, அப்பதான் நம்ம பக்குவப்பட முடியும். ஆன்மீக வாழ்வை வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொன்னா தவம் இல்லாம முடியாது. நல்லா உட்கார்ந்து சாஸ்திரங்களை படிக்கிறது. ஏன் நம்ம கொஞ்ச நாள் ஈவன் போனை நோண்டாம ஃபேனை ஆஃப் பண்ணி வைக்கிறது, ஒரு நாள் காஃபி டீ குடிக்காம இருக்கிறது, இதெல்லாமே இப்போ தவத்துல சேரும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு ஏற்படுற துன்பத்தை நம்ம கண்டினியூஸா ஏதோ ஒண்ணு பண்ணிட்டே இருக்கோம்னு சொன்னா அதை நிறுத்தினாலே நம்மளுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். அந்த டிஸ்டர்பன்ஸை பொறுமையா நம்ம சகிச்சுக்கிறது, எந்த ஒரு உயிரையும் கஷ்டப்படுத்தாம இருக்கிறது, நம்மளா விரும்பி வர்றதை ஏத்துக்கிறது, வர்ற துன்ப இன்பங்களை நம்ம க்ஷமமா ஏத்துக்கிறது, இன்பத்தை ஏத்துப்போம், துன்பத்தையும் அதே மாதிரி பொறுமையோட சகிச்சுக்கிறது தான் தவம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம உடம்ப கஷ்டப்படுத்தி பார்க்கணும். தவத்தினை எளிதா புரிந்தனள். அவளோட அருள்னால எனக்கு தவம் பண்றோம் அப்படிங்கிறதே தெரியல. ரெண்டு மணி நேரம் உட்காந்து கீதை நோட்ஸ் எழுதினா முதுகு வலிக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு அதுல அவ ஃபோக்கஸ் கொடுக்குறா, அட்டென்ஷன் கொடுக்குறா, ஒரு கார்த்தால எழுந்துக்கிறதுக்கு எனக்கு உற்சாகப்படுத்துறா, சீக்கிரமா எழுந்து நாள் பொழுதுல ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படின்னு நம்மளை தூண்டி தூண்டி வழி நடத்துறா, சோர்வு வராம நம்மளை பாத்துக்கிறா, தவத்துக்கு இடையூறுகள் ஏற்படாம நம்மளை காப்பாத்துறா. யோக தனிநிலை எளிதென புரிந்தாள். யோகம்னா என்ன பாக்குறோம்? அஷ்டாங்க யோகம் அப்படின்னு கேள்விப்படுறோம். யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரணா தியான சமாதி அப்படின்னு அஷ்டாங்க யோகங்கள் பாக்குறோம். என்ன சொல்றா? தனி நிலை அப்படின்னா என்னன்னா ஒப்பற்ற ஒண்ணு ஒண்ணு ஸ்பெஷல். அதுல யமம் முக்கியம், ஆஹ் நியமங்கள் முக்கியம், தியானம் முக்கியம். தாரணா தாரணா பண்ணாம தியானம் பண்ண முடியாது. பிரத்யாகாரம், நம்ம சென்ஸ் ஆர்கன்ஸை கரெக்டா நம்ம உள்நோக்கி திருப்புறது, மெட்டீரியலிஸ்டிக் விஷயத்திலேயே இப்ப பாரு வேர்ல்ட்லி விஷயத்திலேயே இல்லாம அதை எதற்கு செலுத்த வேண்டுமோ அந்த கண்ட்ரோலை நம்ம கையில வச்சுக்கிறது. Mind takes over the sense organs அப்படின்னு நம்ம இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஒரு யோக நிலையும் மிக முக்கியமானது. இந்த ஒப்பற்ற யோக நிலைகள்லாம் எனக்கு கை கூடுறதுக்கு எனக்கு மிகுந்த அனுகிரகம் புரியறாள். உட்கார்ந்தா எனக்கு ஜபம் கை கூடுறது, எங்க உட்கார்ந்தாலும் ஜபம் கை கூடுறது. கோவிலுக்கு போய் உட்கார்ந்தா கை கூடுறது, பார்க்ல உட்கார்ந்தா கை கூடுறது, வீட்டுல உட்கார்ந்தா கை கூடுறது. என்னால மனசை ஒரு இடத்துல ஒரு நிலைப்படுத்தி எனக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியறது. அந்த மாதிரியான ஒரு யோக தனிநிலை எளிதென புரிந்தாள். சிவத்தினை இனிதா புரிந்தனள். சிவபெருமான ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கிறாளாம். படிக்கிறோம் இல்லையா, லலிதா சஹஸ்ரநாமத்துல எத்தனையோ நாமங்கள் வருது, சிவப்பிரியா எல்லாம் பாக்குறோம். அம்பாளுக்கு ஆஹ் சிவகாமேஸ்வராங்கஸ்தா, சிவபெருமானுடைய மடியிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கா. ஆஹ் அவ்வளவு க்ளோஸா இருக்கா அம்பா. சிவபெருமானுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை வழங்கக்கூடியவள், ஆனந்த ஸ்வரூபி. உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஆனந்தத்தை அள்ளி அள்ளி வழங்குபவள். சிவத்தினை இனிதா புரிந்தனள். மூட சித்தமும் தெளிவுறச் செய்தாள். எனக்கு வந்து மைண்டு சரியா இல்லை, என்னுடைய சித்தம் வந்து ரொம்ப எத்தனையோ காம குரோதாதிகளால பயங்கரமா அகங்காரத்தால ரொம்ப என்னால தெளிவாவே சிந்திக்க முடியாம இருந்தது. ஆனா என்ன பண்ணினா தெரியுமா, அம்பாள் எனக்கு அனுகிரகம் பண்ணி என்னுடைய சித்தத்தை தெளிவுறச் செய்தாள். கிளாரிட்டி ஆஃப் திங்கிங், என்னுடைய மைண்டை கிளியர் பண்ணி விட்டா. எதுல நான் மனசை செலுத்தணும் அப்படிங்கிறத எனக்கு வழிவகுத்து கொடுத்தாள். எப்பவும் நம்ம நம்மளுடைய சோர்ஸை மறக்கவே கூடாது. நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்மளுடைய ஒரே கனெக்ஷன், ஒன்லி பர்மனன்ட் கனெக்ஷன் யாரோட அப்படின்னு கேட்டா பகவானோட மட்டும்தான். அந்த கனெக்ஷன் எப்போ இருந்துட்டே இருந்ததுன்னா கிளாரிட்டி ஆஃப் திங்கிங் இருந்துட்டே இருக்கும். அது சம்டைம்ஸ் நம்மளுக்கு நம்மளுடைய டிரான்சாக்ஷன்ஸ்னால நம்ம நிறையா ரூட் தாண்டி போயிடுவோம். இந்த உலகத்துல நம்ம பணம் சம்பாதிக்கிறதும் இந்த ரிலேஷன்ஷிப்ஸை மெயின்டைன் பண்றதும் இந்த உடம்பை மெயின்டைன் பண்றது தான் பிரதானம் அப்படின்னு தோணி போயிடும். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானவை தான். ஆனா அதே சமயம் நம்முடைய ஒரிஜினல் கனெக்ஷன், நம்மளுடைய சோர்ஸ்லேருந்து நம்மளுக்கு கனெக்ஷன் விட்டு போடாம நம்ம பாத்துக்கிறதுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்றா. பவத்தினை வெறுப்ப அருளினள். பவம்னா பாவம். பாவத்தை பாவ காரியங்கள்லாம் என் மனசு போகாதபடி, சாச்சா இதெல்லாம் நான் பண்ணக்கூடாது, கொஞ்ச நாள் தூங்கலாமா, நேரத்துல டே டைம் ஃபுல்லா உட்காந்து ஒரு ரெண்டு மூவி பார்க்கலாமா அப்படின்னு யோசிச்சு, ஐயோ பாவ காரியம், நேரத்தை வீணடிக்க கூடாது, காலஸ்வரூபமாக பகவான் இருக்கிறார், காலத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு ஏதாவது நமக்கோ சமூகத்திற்கோ பிரயோஜனப்படும்படியான காரியங்கள்ல நம்ம ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாவ காரியங்கள் மேல எனக்கு ஒரு வெறுப்பை உண்டு பண்ணினாள். பவத்தினை வெறுப்பு அருளினாள். இன்னொரு விஷயம், பவம்னா சம்சாரம். இந்த உலக உலகியல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை பார்த்து அப்பா இது வேண்டாம் பகவானே, நான் உன்னையே புடிச்சுட்டு இருக்கணும், இந்த சம்சார கடலை தாண்டுவதற்கு எனக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அம்பாள் கெட்டியா பிடிச்சிண்டு இந்த விஷயங்கள் மேல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த உலகியல் விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்ப ருச்சி கண்டு போச்சுன்னா நம்மளுக்கு பகவான் மேல பகவானை பிடிச்சுக்கிறதுங்கிறது கஷ்டம். ஸோ அதுக்கு நம்மளுக்கு அம்பாள் தான் அதுக்கு அனுகிரகம் பண்ணணும். இந்த மெட்டீரியலிஸ்டிக் விஷயம்லாம் போரும் போரும், எல்லாம் அனித்தியமானது, வரும் சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி கொடுக்கும், அதுக்கப்புறம் பட்டுன்னு போயிடும், துக்கத்தை கொடுக்கும், இதே மாறி மாறி நம்மளை போட்டு வாட்டி எடுக்கும், இன்பம் துன்பம் இன்பம் துன்பம்னு வாட்டி எடுக்கும் அப்படிங்கிற வெறுப்பு நமக்கு ஏற்படுறதுக்கும் அவள் அனுகிரகம் செய்தால்தான் முடியும். நானாம் பான்மை கொன்று அப்படின்னா எல்லா விஷயத்துலயும் நான் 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 சொல்லிட்டு இருந்தேன், அந்த நான் நான்கிற அகங்காரத்தை அவள் கொன்று குவித்தாள். நான் அகங்காரத்தை போக்கினாள். அவள் மயம் புரிந்தாள். நான் அவளோட குழந்தை, நான் அவகிட்டேன்னு தான் வந்தவோ, அதனால அவளுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஆஹ் நெருக்கம் அதுதான் எனக்கு முக்கியம், அந்த ரிலேஷன்ஷிப் தான் எனக்கு முக்கியம். அவளை என்னுடன் ஒன்றாக்கி கொண்டாள் அவள், அதையும் அவளே அனுகிரகம் புரிந்தாள். அவத்தினை களைந்தாள். அவம்னா கெடுதல்கள், வரக்கூடிய ஆஹ் கெட்ட விஷயங்கள் எதுலையும் என்னுடைய மனமோ உடம்போ போகாம அவத்தினை களைந்தாள். அறிவென விளைந்தாள், என்னுடைய அறிவாக அவளை வெளிப்பட்டாள். அனந்தமா வாழ்க இங்கவளே, இந்த உலகில் அவள் முடிவின்றி அனந்தமாக எப்பொழுதும் அம்பாள் இங்கே இருக்கட்டும், இங்கே இல்லாம எங்க போவா அம்பாள்? ஆனா நம்ம சொல்றது என்னன்னா, அம்மா நீ எங்களை படைத்த காத்த ரட்சிச்சுட்டு இருக்க, ஆனா எங்க கூடவே இரு, எப்பவும் நாங்கள் செய்கின்ற நல்ல செயல்கள் எல்லாம் எங்களுக்கு அனுகிரகம் செய்து கொண்டு எங்களுடனேயே நீ இரு. நாங்க உங்களை மறந்து விடலாம், ஆனா நீ எங்களை மறக்காம இருக்கும்படி நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம திரும்ப திரும்ப அவ அவகிட்ட பிரார்த்தனை பண்றோம். இதோட மகாசக்தி பஞ்சகம் அப்படிங்கிற பாரதியாரோட இந்த பியூட்டிஃபுல்லான அஞ்சு பாடல்கள் முடிஞ்சுது. இது நம்ம தினசரி பாராயணத்துக்கு கூட நல்ல பொருள் உணர்ந்து நம்ம நல்லா பாடினோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும் நம்மளுடைய மனம். நமஸ்தே, ஹரிவோம். வாழ்க வளமுடன்.